அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆமுல் ஃபீல் என்றழைக்கப்படக்கூடிய யானை வருடத்திற்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் உம்முல் கொரா என்றழைக்கப்படக்கூடிய மக்காவில் பிறந்தார்கள். இவர்களுடைய தந்தை வழி வம்சத்தொடர் ஹதீஜா பின்த் ஹுவைலித் பின் அசத் பின் அப்துல் உஸ்ஸா பின் குசை அல் குரஷியா அல் அசதியா என்பதாகும். இவர்களுடைய தாய் வழி வம்சத்தொடர் ஹதீஜா பின்த் ஃபாத்திமா பின்த் ஜாயிதா குரஷியா மின் பனி ஆமிர் இப்னி லுஐ என்பதாகும். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் முதல் கணவரின் பெயர் அபு ஹாலா இப்னு ஜுராரா இப்னு நபாஷி அத்தமீமி என்பதாகும். இரண்டாவது கணவரின் பெயர் அதீக் இப்னு ஆயித் இப்னு அம்ர் இப்னு மஹ்சூம் என்பதாகும். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகப்பெரிய ஒரு வியாபாரியாக இருந்தார்கள். பல ஆண்களை வேலை கமர்த்தி அவர்களிடத்தில் வியாபார பொருட்களை கொடுத்து ஒவ்வொரு இடத்திற்கு அனுப்புவார்கள். இப்படியாக ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு வியாபாரத்திற்கு செல்பவர்களில் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவராக இருந்தார்கள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஷாம் தேசத்திற்கு வியாபாரத்திற்காக அவர்களுடைய அடிமை மைசராவுடன் சேர்த்து அனுப்பி வைத்தார்கள். மைசரா வியாபாரம் முடிந்து திரும்பி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய நற்குணங்களை பற்றியும் அமானிதத்தை பேணும் தன்மையை பற்றியும் அவர்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்தை பற்றியும் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கூறினார்கள். இன்னும் வியாபாரத்தில் இரட்டிப்பான லாபமும் கிடைத்தது என்றும் கூறினார்கள். இதனை கேட்ட ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்ய ஆசைப்பட்டார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இடையில் திருமணம் நடந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது இருபத்தைந்தாகும். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வயது நாற்பதாகவும் இருந்தது.